இவங்களுடைய பெயர் அஞ்சலி. இவங்களுக்கு திருமணமாகி எட்டு வருஷம் ஆகுது. கணவர் ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனைவி வீட்டுல குழந்தைங்களை பார்க்கவும் கணவரை ரொம்ப நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருக்கவும் ஹவுஸ் ஒய்ஃபா வீட்டுல இருந்துகிட்டு இருக்காங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்த வரைக்கும் கணவருக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. சொந்தமா பாத்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அதுல வந்து ஏகப்பட்ட கடை வாங்கி ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா போனாலும் ஏகப்பட்ட நஷ்டமாயிடுச்சு. பத்தாததுக்கு சொந்தமா ஒரு வீடு கட்டிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையை எப்படியாவது போக்கி ஆகணும். தினமும் வீட்டுக்கு ரெண்டு பேரு கடன் பிரச்சனைக்கு வராங்க, அதுவும் அஞ்சலி கிட்ட தான் கேக்குறாங்க அப்படிங்கிற முடிவுல பார்த்தோன்னா இருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அஞ்சலியோடைய நல்ல நட்பு ரீதியா நெருங்கிய நண்பர் வந்து ராஜ். ராஜு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து திருமணம் ஆகல, ஏகப்பட்ட பண வசதி வாய்ப்போட பார்த்தோன்னா இருக்கிறாங்க. ராஜு வந்து அப்பப்பைக்கு பண உதவி கொடுத்து உதவுவாங்க. நம்ம அஞ்சலியால சரியான நேரத்துல திருப்பி செலுத்தவும் முடியல. ஆனா அஞ்சலி எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ராஜுக்கு ரொம்ப நல்லாவே பாத்தீங்கன்னா தெரிய வரும். இப்ப இருக்கும் போதுதான் ராஜே வந்து நம்ம அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, உங்க கணவரை வெளிநாட்டுக்கு வேணா ஏற்பாடு பண்ணலாமா, ஏன்னா அங்க போனோம் அப்படின்னா நல்லா சம்பாதிக்கலாம், அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷத்துல உங்க கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் முடிச்சிடும். என எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டு ஏஜென்சி நிறைய பேர் இருக்கிறாங்க, உண்மையான ஏஜென்சி நிறைய பேர் இருக்கிறாங்க, அங்க வந்து அனுப்பி வச்சோம்னா நல்ல சேலரி வாங்கலாம் அப்படின்னு ராஜு வந்து நம்ம அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அஞ்சலியும் சரி எதுவுமே யோசிக்காம நம்ம கணவர்கிட்ட சொல்றாங்க. கணவரும் சரி தினம் தினம் கடன் பிரச்சனையில இருக்கிறதுக்கு பதிலா நான் வெளிநாட்டுக்கு போறதுக்கு ரெடி, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்து என்னுடைய கடன் பிரச்சனை முடிஞ்சுட்டா நம்மளுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாமே அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம கணவர் இருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போது ராஜு வந்து அவசர அவசரமா பண உதவி ரெடி பண்ணி பாஸ்போர்ட் விசா எல்லாம் ரெடி பண்ணி நம்ம கணவரை வந்து அஞ்சலியோடைய கணவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம அஞ்சலியும் சரி நம்ம ராஜுக்கு வந்து நம்ம ரொம்ப வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவரும் கடுமையா உழைக்கிறாரு, அதுல இருந்து ஒரு பகுதியை எடுத்து நம்மளுக்காக உதவுறாரு, அது மட்டும் இல்லாம வெளியில கடை வாங்கி நம்மளுக்காக உதவுறாரு அப்படிங்கிற நல்ல எண்ணம் நம்ம அஞ்சலிக்கு ராஜு மேல இருந்துகிட்டே இருக்குது. ஒரு வழியா கணவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்ச உடனே கணவரும் சரி மொத மாசமே சம்பளத்தை நம்ம அஞ்சலிக்கு அனுப்பி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சொன்ன சம்பளம் நல்லா ஓவர் டைம் கிடைக்குது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வேலை தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு புலம்பி தள்ளினாலும் மாசான கை நிறைய சம்பாதிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு பகுதியை எடுத்து நம்ம ராஜுக்கு கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. நம்ம ராஜும் பெருந்தன்மையா பாத்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்க மத்த கடன் பிரச்சனையை முடிங்க, என்னுடைய கடன் பிரச்சனையை நீங்க கடைசியாவே முடிச்சுக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம ராஜும் பார்த்தனா இருக்கிறாங்க. இதனால அஞ்சலிக்கு ராஜ ரொம்பவே பார்த்தனா பிடிச்சு போச்சு. ஏற்கனவே நம்ம ராஜுக்கு திருமணம் ஆகல, திருமண ஆசை பல இருக்குது. அவங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது, சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டும் யாரும் கிடையாது. நம்ம ராஜு வந்து அஞ்சலியோடைய திருமணத்துக்கு முன்னாடியே அஞ்சலியை தான் மனசார ஆசைப்பட்டாங்க. நாம திருமணம் பண்ணணும் அப்படின்னா அஞ்சலியை தான் திருமணம் பண்ணிக்கிட்டாகணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தாங்க. ஆனா அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கணவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதனால நம்மளுக்கு திருமணமே வேணாம், அஞ்சலி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆனா அஞ்சலியே விட்டுட்டு போயிட்டா நாம எங்க புதுசா கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிற இடத்துலதான் இருக்கிறாங்க. ஒரு வழியா ரெண்டு வருஷம் பார்த்தோன்னா முடிஞ்சிருது. நம்ம அஞ்சலியோடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தனா முடியுது. இப்போதைக்கு நம்ம ராஜு கிட்ட இருக்கிற கடன் மட்டும்தான். இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் பாத்தீங்கன்னா போன் வருது. இதே மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஹார்ட் அட்டாக்ல உங்க கணவர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஃபாரின்ல இருந்து போன் வருது. நம்ம அஞ்சலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம ராஜுக்கு கதறி அடிச்சுக்கிட்டு போன் பண்றாங்க. அவங்க கிட்ட சொல்லி புலம்புறாங்க, அழுவுறாங்க. கடைசி நேரத்துல இன்னும் கொஞ்சம் பண உதவி ஏற்பாடு பண்ணி ஃபாரின்ல இருக்கிற உடலை பத்திரமா மீட்டு உள்ளூர்ல நல்லபடியா நல்லடக்கம் பார்த்தனா பண்றாங்க. இப்போதைக்கு அஞ்சலி தனிமரமா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அஞ்சலியோடைய என்னதான் கடன் பிரச்சனை முடிஞ்சிட்டாலுமே நம்ம ராஜு கிட்ட மிகப்பெரிய ஒரு கடன் இருக்குது. அந்த கடனை நாம எப்படி அடைக்க போறோம் அப்படிங்கிற எண்ணத்துல தினம் தினம் அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம ராஜு வந்து சரியான முறையில பயன்படுத்தி நம்ம அஞ்சலி கிட்ட போறாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத அஞ்சலி, என்னுடைய கடனை நீ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கூட போதும், என்னுடைய கடனை நீ ஒரேடியா கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் பின்னுக்கு வாங்கின கடனை நல்லபடியா நான் என்னுடைய உழைப்பை வச்சு நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போதைக்கு நம்ம அஞ்சலிக்கு வீட்டு செலவை பாக்குறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம அஞ்சலியும் சரி அவங்களுடைய கணவரும் சரி காதல் திருமணம் பண்ணிக்கிட்டதுனால பெருசா யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது. இதனால தனிமையில தான் பார்த்தனா இருக்கிறாங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அஞ்சலி நம்ம ராஜுகிட்டே உதவி கேட்கிறாங்க. உங்களுடைய நிறுவனத்துல உங்களுடைய ஆபீஸ்ல ஏதாவது வேலை இருந்தா சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம ராஜு வந்து எதுவுமே யோசிக்காம நீங்க தாராளம் பார்த்தனா வேலைக்கு வரலாம் அப்படிங்கிறாங்க. இப்பதான் நம்ம ராஜுடைய மனசுல கொஞ்சம் கொஞ்சம் ஆசை வருது. பரவாயில்ல, நம்ம அஞ்சலி மாதிரி ஒரு பொண்ணு இல்ல அஞ்சலியவே நாம திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன தப்பு, அவங்க கூட நம்ம சந்தோஷமா இருந்தா என்ன தப்பு, அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கிறாங்க, இன்னொன்னு என்ன அப்படின்னா அவங்களுக்கும் வாழ வேண்டிய வயசு இன்னும் எவ்வளவோ இருக்குது, நாம அவங்க கூட இருந்து சந்தோஷமா இருந்தா என்ன தப்பு அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம ராஜு வந்து இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் பெருசா பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலிக்கும் பாத்தீங்கன்னா தெரிய வரல. ஆரம்பத்துல அந்த தனியார் நிறுவனத்துல ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் குழந்தைங்களை பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதனால ராஜு வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, கவலைப்படாத, உனக்கு உண்டான பண உதவியை நானே ரெடி பண்ணி தரேன், நீ வாங்கின கடனை கூட எனக்கு நீ தர வேணாம், நம்ம எந்த அளவுக்கு பேசியிருக்கிறோம் பழகி இருக்கிறோம், அது மட்டும் இல்லாம மாசம் ஆனா என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன், நீ வந்து பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டிலே இருந்தா போதும், உனக்கு ஆபீஸ் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வேலை அப்படின்னா நான் வீட்டிலே எடுத்துட்டு வந்து தரேன், அதை நீங்க பார்த்தாலே போதுமே அப்படின்னு பெருந்தன்மையா சொல்றாங்க. நம்ம அஞ்சலிக்கு ராஜ அவ்வளவு புடிச்சு போச்சு. இந்த காலத்துல யாரு உதவுவா, கட்டுன புருஷனா கூட இந்த அளவுக்கு உதவி பண்ண மாட்டாங்க, சொந்த அண்ணன் தம்பியா இருக்கட்டும் இல்ல சொந்தக்காரவங்களா இருக்கட்டும் யாருமே உதவி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற இடத்துலதான் இருக்கிறாங்க. ஆனா ராஜ் பேச பழக எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலிக்கு ஒரு விஷயம் தோண வந்து ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல, ஒருவேளை நம்ம கூட இருக்க ஆசைப்படுறாரோ இல்ல நம்ம கூட கல்யாணம் பண்ணிக்க வாழ ஆசைப்படுறாரோ அப்படிங்கிற எண்ணம் இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனா என்னதான் இருந்தாலும் அஞ்சலிக்கு அஞ்சலியை பொறுத்தளவுக்கு ராஜ முழுசா வந்து வெறுத்து ஒதுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் கடன் பிரச்சனை, இன்னொன்னு இப்போதைக்கு அவரை விட்டா ஒரு ஆதரவும் கிடையாது அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம அஞ்சலி இருக்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி பார்த்துதான் ஆகணும் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம ராஜு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலியோடைய பிறந்த நாள் அதை வந்து போன்ல சொல்லி, நீங்க வீட்டுல ரெடியா இருங்க, நைட்டு ஒன்பது மணிக்கு நான் கண்டிப்பா வந்து உங்க வீட்டுக்கு வரேன், சின்ன பார்ட்டியா கொண்டாடி முடிச்சிடலாமே அப்படின்னு நம்ம ராஜு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு தேவையான கேக்கு, ஸ்வீட்டு, காரம் இது எல்லாம் வாங்கிக்கிட்டு போறாங்க. கூடவே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சமைக்கிறதுக்கு சிக்கன் மட்டன் இதையும் பார்த்தோன்னா வாங்கிட்டு போறாங்க. இரவு நேரம் ஒன்பது மணி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுல தனிமையில இருக்கிறது அஞ்சலி மட்டும்தான். அந்த சாப்பாட்டை ரெண்டு பேருமே சமைக்கிறாங்க, நீட்டா வந்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கேக்கு வெட்டுறாங்க. அந்த நாளை அஞ்சலியால மறக்கவே முடியாது, சந்தோஷமா இருக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துலதான் ராஜும் பார்த்தனா இருக்கிறாங்க. நம்ம ராஜ் பேச பேச நம்ம அஞ்சலிக்கு கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு. இவங்க பேசுறது ஒரு மாதிரியா இருக்குது, ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாங்களோ, ஆனா எது பண்ணுனாலும் நம்மளால என்ன பண்ணிட முடியும், ஏன்னா அவங்க தான் நம்மளைய எல்லா விஷயத்திலையும் பாத்துக்கிறாங்களே அப்படிங்கிற பதட்டமும் இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. எது நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம அஞ்சலியும் பார்த்தனா இருக்கிறாங்க. ஆனா நம்ம ராஜு வந்து பெருந்தன்மையாவே கேட்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அஞ்சலி, நான் உங்க வீட்டுக்கு வர்றது உங்ககிட்ட பேசுறது நாலு பேர் நாலு விதமா பேசத்தான் செய்யறாங்க, ஆனா அதுதான் உண்மையும் கூட. எனக்கு உன்னைய அவ்வளவு பிடிக்கும், அது உனக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். உனக்காகத்தான் நான் இவ்வளவு நாளா கல்யாணமே பண்ணிக்காம இருந்துட்டேன். உன் மேல திருமணத்துக்கு முன்னாடி அவ்வளவு தூரம் நான் ஆசைப்பட்டேன், இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் எவ்வளவோ இருக்கு, நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தா என்ன தப்பு அப்படின்னு நம்ம ராஜே பாத்தீங்கன்னா அஞ்சலி கிட்ட கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அஞ்சலிக்கு ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன் அப்படின்னா பரவாயில்ல, நம்மளைய அனுபவிச்சுட்டு அப்படியே கழட்டி விட்டுட்டு போகாம கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரே அப்படின்னு சந்தோஷமான முறையில பிறந்த நாளை நல்லபடியா கொண்டாடிக்கிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த ஸ்வீட்டு காரம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு இரவு முழுக்க ராஜ் ஆசைப்பட்ட மாதிரியும் அஞ்சலி ஆசைப்பட்ட மாதிரியும் கணவன் மனைவியா ஒன்னாவே இருந்து சந்தோஷமா இருந்து பார்த்தோன்னா முடிச்சிடுறாங்க. அந்த சந்தோஷம் முதல் சந்தோஷம் கடைசி வரைக்கும் நீடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல பெருசா யாருக்கிட்டையும் சொல்லாம சிம்பிளா பார்த்தோன்னா திருமணம் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க அஞ்சலிய. அஞ்சலிய திருமணம் பண்ணணுமே எந்த ஒரு குறையும் பார்த்தோன்னா விட்டு வைக்கல. அடுத்தவர் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே மறந்துகிட்டு இதுதான் நம்மளுக்கு சொந்த மனைவி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசமா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அஞ்சலியை பொறுத்தளவுக்கு முதல் கணவர் இறந்து போயிட்டாரு. அவருக்கு நாம எந்த ஒரு விஷயத்திலையும் துரோகம் பண்ண கிடையாது. இப்போதைக்கு நம்மளைய பாத்துக்கிறது கணவர், நட்பு ரீதியா எல்லாமே பார்த்தோன்னா ராஜு தான். அவங்களுக்கு நம்மளைய வந்து முழுசா வந்து ஒப்படைச்சாகணும் அப்படிங்கிற இடத்துல அந்த ஒப்படைப்பு அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முது முழு முதல் வருஷமே ஒரு பெண் குழந்தை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு குழந்தையும் பார்த்தோன்னா சந்தோஷமா வளர்த்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அஞ்சலியை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அஞ்சலிக்கு ராஜு மூலியமா நல்ல வாழ்க்கை கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ராஜுக்கு சரி வாழ்க்கையே போச்சு, அஞ்சலி கடைசி வரைக்கும் கிடைக்க மாட்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ராஜுக்கு அஞ்சலி மூலியமா ஒரு நல்ல பந்தம் கிடைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு.